புடலங்காயை வச்சு ரொம்ப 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 டேஸ்ட்டான ஒரு ரெசிபிங்க. இது வரைக்கும் யாரும் இந்த மாதிரி செஞ்சுருக்கவே மாட்டாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக யூனிக்காக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். நல்லா பிஞ்சு புடலங்காயை வாங்கிக்கோங்க, அதுதான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். விதைகள் வந்து நல்லா பிஞ்சாக தான் இருக்குது. உங்களுக்கு விதையோடு சாப்பிட பிடிக்கும்னா நீங்கள் தாராளமாக விதையோடு போட்டுக்கலாம். ஆனால் சில பேருக்கு பிடிக்காது, அதனால் நான் எடுத்துடுறேன். விதையை எடுத்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. நல்லா நைஸாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். சாப்பிடும் போது வந்து ரொம்ப மெத்து மெத்துன்னு இருக்காது. அதனால் வந்து நல்லா மெலிசாக இந்த மாதிரி சீவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இல்லைனா சீவலில் கூட நீங்கள் போட்டு சீவி எடுத்துக்கலாம். நான் வந்து நல்லா நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருக்குங்க. டேஸ்ட் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுவீங்க நீங்களே, ரொம்ப நல்லா இருந்ததுன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி வந்து நல்லா நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மெலிசாக இருக்கணும். இப்போ இதை வந்து வேக வச்சுக்கலாம். நான் வந்து இட்லி பானையை வச்சுருக்கேங்க. இட்லி பானையில் தான் வேக வைக்க போகிறேன். நீங்கள் வந்து தண்ணி ஊற்றியும் வேக வச்சுக்கலாம். ஆனால் இந்த மாதிரி ஸ்டீம் பண்ணி செய்யும் போது டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் தண்ணி ஊற்றி வேக வச்சிங்கன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. அதனால் இட்லி பானையிலையோ இல்லை ஸ்டீமர்லேயோ போட்டு நீங்கள் ஒரு 10 நிமிஷம் போல் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதுதான் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ரெசிபிக்கு வேக வைக்கிறது தான். இப்போ மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் மட்டும் வேகட்டுங்க. 10 நிமிஷத்துலேயே நமக்கு வெந்துடும். புடலங்காய் வந்து பிஞ்சாக இருக்கிறதுனால 10 நிமிஷத்தில் வெந்துடும், வேகட்டும். அது வேகிறதுக்குள்ளே நம்ம வந்து மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி சேர்த்துக்கோங்க. நிறைய தேங்காய் சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ அதை கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கலாம். அரைச்சி வச்சுட்டு இப்போ வந்து புடலங்காய் வெந்திருக்கான்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. 10 நிமிஷமாக தான் வேக வச்சுருக்கேன். நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இப்போ இது ஆறட்டும். அதுக்குள்ளே ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம். தாளிப்புக்கு 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறமா 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் உளுத்த பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு காஞ்ச மிளகாயை கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. பருப்பு ரொம்ப செவக்க வறுக்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஓரளவுக்கு இந்த டைமில் வறுத்துக்கோங்க. இது கூட வந்து ஒரு 10 சின்ன வெங்காயத்தை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கலாம். இதுவும் சேர்ந்து வதங்கும் போது பருப்பு நல்லா கரெக்டாக வறுப்பட்டுடும். அதனால தான் அந்த டைமில் வந்து ஓரளவுக்கு வறுப்பட்டால் போதும்னு சொன்னேன். பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வதங்கணுங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டைமில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயத்தை வந்து நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம். இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இந்த அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கப்புறம் வந்து வறுப்பணும்னு அவசியம் இல்லை, போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், தேங்காய் வந்து துருவல் மாதிரியே இருக்குது. இந்த அளவுக்கு வந்து கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிட வேண்டாம். தண்ணியில் எதுவும் சேர்க்காம சும்மா வந்து இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ நல்லா அந்த சூட்டுக்கே வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு பவுலில் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம வேக வச்ச புடலங்காவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து ஃபஸ்ட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் காயெல்லாம் நல்லா உப்பு பிடிக்கும். நம்ம வந்து காயில் உப்பு சேர்க்காம தானே வேக வச்சுருக்கோம். ஸோ அதனால் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க இந்த மசாலாவோட. இப்போ வந்து நான் இதில் ஸ்பெஷலாக வேர்க்கடலை சேர்க்க போகிறேங்க. இது வந்து வறுத்து பொடிச்ச வேர்க்கடலை ஒன்றையும் பாதியமாக பொடிச்சு வச்சுருக்கேன். ரொம்ப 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 டேஸ்ட்டு கொடுக்குங்க இந்த ரெசிபிக்கு. அதனால் கண்டிப்பாக இது வந்து ஸ்கிப் பண்ணாமல் வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த வேர்க்கடலை அங்கங்கே கடிப்படும் போது, அந்த கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்புலாம் அங்கங்கே கடிப்படும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை ஒரு கப் அளவுக்கு நான் தயிர் சேர்க்க போகிறேன். தயிர் சேர்த்துட்டு நம்ம கலந்துட்டுக்கலாம். உங்களுக்கு தயிர் பிடிக்காதுன்னா நீங்கள் தயிர் சேர்க்காமலே சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
தயிர் சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் சூப்பராக இருக்குங்க. டயட்லாம் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா ஒரு பெஸ்ட்டான ரெசிபி. சாப்பிட்டா வயிறு அப்படி திம்முன்னு இருக்கும், பசி எடுக்காது. ஹெல்த்தி ரெசிபியும் கூட. குழந்தைங்கள்லாம் வந்து காய் வரி பொரியல்லாம் செஞ்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப வித்தியாசமாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங்.